அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸலாத்து வஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இந்த காணொலியில் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வாறு எதன் மூலம் படைக்கப்பட்டார்கள் என்பதை பற்றி விளக்கத்தை தெளிவாக இதுவரை நான்கு பாகங்களில் ஆதாரங்களோடு சொல்லியிருக்கோம். மீண்டும் ஒரு முறை கேட்டு தெளிவாக புரிந்து கொள்ளுங்க. இது ஐந்தாவது பாகம். இது இறுதியாக இதில் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். இதில் ஏன்னா அவங்க வந்து படைக்கப்பட்டது வந்து விதிவிலக்கு, சரியா? அனைத்து விஷயங்களுக்குமே ஒரு விதிவிலக்கு இருக்கும் இல்லையா? அதே போல் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எவ்வாறுகள் மண்ணால், களிமண்ணால் என்ன மணல் கலந்து பிசு பிசுக்கிற அளவுக்கு அதை இதாக்கி பிறகு எல்லாம் படித்தான் இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆகுக என்ற உத்தரவால் கட்டளையால் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வயிற்றுல உருவாயிட்டாங்க, சரியா? அது ஆணுடைய வினு விந்து அணுக்களும் சேரலை, பெண்ணுடைய சினைமுட்டையும் அதில் சேராமல் வித்தியாசமாக உத்தரவின் பேரில் அல்லாஹ் படைப்பான். அல்லாவுக்கு எப்படி வேணாலும் படைக்க இயலும், அனைத்து விதத்திலையும் படைக்க த சக்தி பெற்றவன் தான் அல்லாஹ். ஆகுக என்றால் குன், ஆகுக என்றால் உடனே ஆகிவிடும், அதான் அல்லாவுடைய இது. என்றாலும் அந்த அவங்களுடைய படைப்பு, அவங்களுடைய தேவை இவைகளெல்லாம் கருத்தில் கொண்டு அதுக்கு தக்கவாறு அல்லாஹ் படைச்சிருவான். அதான் அதோடைய அர்த்தம். அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமான விஷயங்கள்ல அது தனியாக நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதில் விதிவிலக்கு, ஓகே. அடுத்ததாக ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துணையாக அல்லாஹ் படைத்த அந்த ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மண்ணால் உருட்டி படைக்கவில்லை. ரெண்டாவது ஒரு ஆணுடைய விந்தணுவிலிருந்தும் சினை பெண்ணுடைய சினைமுட்டியிலிருந்தும் அவங்களும் படைக்கப்படலை. அவங்க ஆணுடைய ஆதம் அவர்களுடைய ஒரு உடம்புலேருந்து ஒரு பொருளை எடுத்து அதிலேருந்து ஆகன்னா ஆயிட்டாங்க, சரியா? அதை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது முப்பதாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தில், நீங்கள் அமைதி பெற உங்களிலிருந்தே உங்களது துணைவியரை உங்களுக்காக படைத்து உங்களுக்கிடையே அன்பையும் இரக்கத்தையும் எழுதி ஏற்படுத்தி இருப்பது அவனது சான்றுகளில் ஒன்றாகும். சிந்திக்கின்ற சமுதாயத்திற்கு இதில் பல சான்றுகள் இருக்குங்கிறான்ல. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை அனைவரும் சிந்திக்க வேண்டும், சரியா? ஏன் அல்லாஹு ரபுல் ஆலமீன் தனியாக ஒரு களிமண் உருண்டையை உருட்டி அதிலேருந்து படைக்காம ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விழா எலும்பிலிருந்து ஒரு பகுதியை எடுத்து படைக்கிறான்னா அது எதுக்காகன்னு சொல்லும்போது அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான், என்ன, உங்களுக்கிடையே அன்பையும் இரக்கத்தையும். அன்பும் இரக்கம் இருக்கிறதுனால தானே இன்னைக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும், எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும், எவ்வளோ வறுமை இருந்தாலும் நம்ம கூடயே நின்று பிடிக்கிறா நம்ம மனைவி. அதுக்கு என்ன காரணம்?
நீங்கள் யாரு தாய் தகப்பனுக்கு பிறந்தவங்க, அவங்க தாய் தகப்பன் வேற, என்ன வளர்ந்த விதங்கள் வேற, வளர்ந்த இடம் வேற, ஊர் வேற. அதெல்லாம் உங்களுக்கு திருமணங்கிற அந்த ஒப்பந்தத்தின் மூலமாக உங்களிடம் வந்து விட்டால் அடுத்து உங்கள் மேலே தானங்க பெத்த தகப்பனை விட, தாயை விட, அனைவரையும் விட தன் கணவன் தானே முதல் இடத்துல நிற்கிறான் ஒரு மனைவிக்கு. அப்போ அப்படிப்பட்ட அந்த அன்பை கொடுத்தது யாரு? ரப்பு. அப்படிப்பட்ட அந்த இரக்கத்தை கொடுத்தது யாரு? ரப்பு. ஏன்னு கேட்டால் மனிதன் அவங்க ஆணும் பெண்ணும் ஒருவரை ஒருவர் விரும்புகிற அளவில், அன்பு செலுத்துகிற அளவில், சரியா, நேசிக்கிற அளவில், கவரக்கூடிய அளவில் இருக்கணுங்கிறதுக்காக அவருடைய உடம்புலேருந்தே அதை எடுத்து படைச்சங்கிறான்ல. இது ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லணும்னா, ஒரு ரெண்டு குழந்தை விளையாடிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு குழந்தை, ஒரு அம்மா, ஒரு ஒரு தாய் என்ன பண்ணுறா, ரெண்டு குழந்தை விளையாடிக்கிட்டு இருக்கு கண் எதிரில். அதில் ஒரு குழந்தை அவ பெற்ற குழந்தை, இன்னொரு குழந்தை அண்ணன் தம்பியோ அண்ணனோ தம்பியோ யாரோ வேற ஒரு குழந்தை. ரெண்டு குழந்தைகள் விளையாடிக்கிட்டு இருக்கும்போது அதுக்கு ஒரு ஆபத்து இந்த தாய்க்கு முன்னால் ஏற்படுமேயானால் அப்போ உடனே போய் யாரை காப்பாற்றுவாங்க? அந்த தான் பெற்ற குழந்தையை தான். அதுக்கு என்ன காரணம்? தன்னுடைய ரத்தம், தன்னுடைய உதிரத்தை கொடுத்து வளர்த்த குழந்தை, தன்னுடைய உடம்புல வளர்ந்த குழந்தை, தன்னுடைய ரத்தம். அப்படிங்கிறதுனால தான் அந்த பாசம் பிணைப்பு. அது அழுதாலும் உடனே இவங்க எந்திரிப்பாங்க. அது எவ்வளோ பிரச்சனை பண்ணாலும் இவங்க சளைக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த பாசம் பிணைப்பு அன்பும் என்ன அதில் எல்லாம் கலந்து வச்சுருக்கிறதுனால அப்படி ஒரு நிலை ஏற்படுது. இந்த நிலை கணவன் மேலே மனைவிக்கும் மனைவி மேலே கணவனுக்கும் ஏற்படுறதுக்கான காரணம் அல்லாஹ் படித்த அந்த விதம். அதாவது ஆணுடைய ஒரு பகுதியை ஒரு உறுப்பு எடுத்து அதிலேருந்து பெண்ணை படித்தது தான். சரியா? இதுதான் இதில் உள்ள விஷயங்கள். அப்போ ஆதமுடைய விலா எலும்பிலிருந்து தான் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டார்கள். அதற்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அன்பையும் இரக்கத்தையும் ஏற்படுத்தி இருப்பது, அது ஏற்படுவதற்காக. இதை முதல்ல சிந்திச்சு பாருங்கள். அனைத்து விஷயங்கள்லையும் இதை சிந்திச்சு பார்த்தீங்கன்னா அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எவ்வளோ பெரிய அறிவாளி, எவ்வளோ பெரிய மூளை உள்ளவன், எவ்வளோ பெரிய ஆராய்ச்சி செய்யக்கூடியவன் அப்படிங்கிறதெல்லாம் முழுமையான சுபஹானல்லாஹ். அவன் எந்த குறையும் அல்லவன். என்ன எல்லாத்துக்கும் பரப்பிட்டான அல்லாஹ் ரபுல் ஆலமீன். அப்படிப்பட்ட அந்த அல்லாவை அவன் மனிதனை எப்படி படைச்சாங்கிறதையும் நம்ம தெளிவாக விளைந்து உணர்ந்து கொண்டு அதன்படி நடக்க அல்லாஹ் நான் உங்களுக்கும் எனக்கும் கிருபை செய்வானாக. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.